கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தற்போது ஒரு காணொலி சமூக வலைதளங்கள்ல மிக வேகமா பரவிட்டு வருது. அது என்னன்னா, பீகார்ல கிறிஸ்தவ போதகர் ஒருவரை சில மதவாத கும்பல் ஒன்றிணைந்து அந்த போதகரை பிடித்து வெளியே இழுத்து கொண்டு வந்து அவரை தாக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அவரை தாக்குனது மாத்திரமல்லாம அந்த தெரு ஃபுல்லா அவரை இழுத்துட்டு போய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்ற ஒரு கோஷத்தையும் முழங்கி இருக்காங்க.
जय श्री राम, जय श्री राम, जय श्री राम।
இந்த காட்சிகளையும் அவங்களே படம் எடுத்து அவங்களே வெளியிட்டிருக்காங்க. இந்த காட்சியெல்லாம் அப்படியே சமூக வலைதளங்களில் பரவி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி இருக்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு ஜனநாயக நாட்டுல கிறிஸ்தவர்களுக்கு எதிராக மட்டும் குறிப்பிட்ட சில சம்பவங்கள் நடைபெறுவது மிக வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு காரியமா இருக்கு. நம்மளால வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்மளால ஜெபிக்க மட்டும்தான் முடியும். இந்த காரியங்களை எல்லாம் நம்ம தேவ கரத்துல ஒப்படைப்போம். குறிப்பா இதுல பாதிக்கப்பட்ட அந்த போதகருக்கான நீதி கிடைக்கும்படியாக கண்டிப்பா நம்ம நம்முடைய ஜெபங்கள்ல ஊக்கமா ஜெபிப்போம். மேலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நம் நாட்டில் நடைபெறாமல் இருக்கவும் நாம் நம்முடைய ஜெபங்கள்ல கண்டிப்பா தினமும் ஜெபிப்போம். தேவன் நிச்சயம் ஒரு மாற்றத்தை கட்டளையிடுவார்.